சண்டை நடந்துக்கிட்டு திருப்பி மறுபடி பெரியார கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டின்னு கேட்க வேண்டியது இருக்குல்ல ஒரு கேள்வி தானே தம்பி உலகத்துல மொழியில் இருந்தா எல்லாமே பிறகுது நான் அந்த மொழியை பேசுறதுனால தான் நான் தமிழன் அந்த மொழியை நீண்ட காலமா பேசுறேன் நான் என் இனம் ஒரு கூட்டம் நிலைத்து வாழ வாழ்ற கூட்டம் இருக்குன்னா அது ஒரு இனம்னு வரையறுக்கப்படுது அந்த இனம் ஒரு நிலைத்து ஒரு இடத்துல வாழுதுன்னா அது தேசிய நிலப்பரப்புன்னு வரையறுக்கப்படுது மொழி தான் எனக்கான கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் மரபு கலாச்சாரம் வழிபாடு வரலாறு அறிவியல் எல்லாத்தையும் கொடுக்குது அந்த மொழியே வந்து சானிய கூப்பை காட்டு முராண்டி மொழி உங்கள் தமிழ் என்ன கொம்பாக இருக்குது உங்கள் தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளாக உங்களை என்ன படிக்க வச்சாலான்னு கேட்டால் அப்போ திருக்குறள் இந்த இந்த இது சிலப்பதிகாரம் பதிகாரம் மணிவேகலை ஐங்குறு நூறு பதிட்டு பத்து பரிபாடல் இந்த சங்க இலக்கியங்களாக எழுதி கொடுத்தவனெல்லாம் எங்கள் தமிழ் தாய் படிக்க வைக்கலையே தமிழ சனின்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதுனாரு சனியில் தானே எழுதுனீங்க நீங்க என் மொழியவே இழிவாய் ஒண்ணும் இல்லைங்கிற போது அப்புறம் என்ன சமூக மாற்றம் அப்புறம் என்ன சீர்திருத்தம் அப்புறம் என்ன அரசியல் இருக்கு அடிப்படையே தப்பா இருக்கு அரசியல் இருக்கு அடிப்படையே தப்பா இருக்கு இருக்கா இல்லையா அதை மட்டும் பேசு என்னுடைய ஆக சிறந்த உலக பொதும் உலகம் நெறி ஒன்று இருக்கு வாழ்வியல் நெறி திருக்குறளை அதை மலம் கம்பே ஒரு எதிரி இளங்கோவடிகள் ஒரு எதிரி இந்த திருவள்ளுமை ஒரு எதிரி என்னுடைய என்னுடைய எல்லாத்தையுமே குப்பைன்ட்டு அப்புறம் என்ன நீ சமூக சீர்திருத்தம் மாறுதல் எனக்கு நல்லது சொல்றது அப்புறம் திருப்பி அவரை கொண்டாந்து கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கையை வழிகாட்டி பெண்ணிய உரிமையா உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்து சொன்னது பெண்ணிய உரிமையா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும் பெண்ணிய உரிமையா சரி மதுக்கு எதிராக மதுக்கு எதிராவா ஆயிரம் தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் இருந்தது வெட்டினாருன்னு அவர் பகுத்தறிவாதீங்கன்னு தானே சொல்கிறீங்க நான் ஒரு நான் ஒரு விவசாயி ஏன் தோப்பில் கல் இறக்க அனுமதி இல்லை இவ்வளோ தானே ஆமாம் நீங்கள் சொல்லுங்கள் இவ்வளோ தானே மரத்தை வெட்டுவானா